எல்லாருக்கும் வணக்கம். Rajamayil sheep ஃபார்ம்லேருந்து பூபதி. நம்ம ஃபார்மோட சின்ன அப்டேட்டு. நம்மகிட்ட இப்போ அடுத்த செட் பேட்ச் குட்டிகள் அவைலபிளாக இருக்குது. இது ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா குட்டிகள் 15 கிலோலேருந்து ஒரு 25 கிலோ வரைக்கும் குட்டிகள் இருக்குது. இது இந்த ரேஞ்சில் 25 கிலோ சைஸில் குட்டிகள் வேணும்னா இதிலிருந்து பிரித்து கொடுக்கலாம். யாருக்காச்சும் குட்டிகள் இந்த ரேஞ்சில் தேவைப்படும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கும் கம்மியாக 20 கிலோவுக்கு கம்மியாக இருக்கிற குட்டிகள் சேலுக்கு இல்லை. 25 கிலோவுக்கு சைஸில் இருக்கிற குட்டிகள் மட்டும்தான் இருக்குது. அதை மட்டும்தான் கொடுக்கலான்ட்டு ஒரு 20-25 குட்டிகள் தேரலாம். குட்டிகள் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.